அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் ஒரு புதிய நாளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த புதிய நாளின் காலை வேளையிலே புதிய கிருபையை பெற்றவர்களாக ஆண்டவருடைய வார்த்தையோடு இந்த நாளை துவக்குங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை பதினாறாம் சங்கீதம் பதினோராம் வசனம். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, தேவ உறவில் எப்பொழுதும் நிலைத்திருக்கிறீர்களா? தேவ உறவில் நிலைத்திருந்தால் தேவ சமூகத்தின் பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பரிசத்தில் நித்திய பேரின்பமும் இருக்கிறது என்று சொல்லி கேட்ட வசனம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. அவருடைய பிரசன்னத்தில் எப்போதும் இருக்க பிரயாசப்படுங்கள். கர்த்தரிடத்திலே மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார் என்று சொல்லி தேவ உறவை குறித்து சங்கீதக்காரன் எழுதி வைத்திருக்கிறார். ஆண்டவரோடு கொண்டுள்ள உறவிலே எப்பொழுதும் பலப்படுங்கள். அந்த உறவு உங்களை பலப்படுத்துகிறது மாத்திரமல்ல, உங்களை பரிசுத்தமாய் நடத்தும். அது மட்டுமல்ல, தேவ பிரசன்னத்தினாலே உங்களை நிரப்பி உங்களை மகிழ்ச்சிக்குள்ளாக மாற்றும். தேவ உறவில் நிலைத்திருக்கிறவன் எப்போதும் மகிழ்ச்சியோடு இருப்பான். ஆனந்தமும் பேரின்பமும் அவனுடைய வாழ்க்கையிலே எப்போதும் காணப்படும். சார்லஸ் பின்னி என்கிறதான தேவனுடைய மனுஷனை குறித்து வரலாற்றில் இப்படி எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த மனுஷனை குறித்ததான காரியம் என்ன தெரியுமா? அவர் எப்பொழுதும் தேவ பிரசன்னத்திலே நிரம்பி இருப்பாராம். அவருடைய முகத்தை பார்க்கிற எல்லோருமே பாவ உணர்வு அடைந்து தங்களை திருத்திக் கொள்ள பிரயாசப்படுவார்கள். ஒரு குடிகார மனுஷன் அவரை பார்த்து, ஐயா, உங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் நான் பாவ உணர்வு அடைகிறேன், என்னை திருத்திக் கொள்ளுவதற்கு மனம் திரும்புவதற்கு வகை தேடி கொண்டிருக்கிறேன், எனக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி கண்ணீரோடு கதறினானாம். சார்லஸ் பின்னி இப்படியாய் சொல்லுகிறார், எப்பொழுதெல்லாம் தேவ பிரசன்னம் என்னில் குறைகிறது என்று நான் யோசிக்கிறேனோ அப்பொழுதெல்லாம் தனியாக வனாந்திரத்திற்கு சென்று தேவனுடைய வார்த்தை அதிகமாக தியானித்து தேவ உறவில் பலப்பட்டு அவருடைய பிரசன்னத்தில் மகிழுவேன், மீண்டுமா என்னை அந்த உறவை புதுப்பித்துக் கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். பாருங்கள் பிரியமானவர்களே, நாம் தேவ உறவில் இருக்கும் பொழுது நம்முடைய முகம் பிரகாசிக்கும், நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்கும். அது நம்மை பரிசுத்தமாக்குவது மாத்திரமல்ல, நம்மை காண்கிற அநேகரை தேவன் பக்கமாக திருப்பும். தேவ உறவில் நிலைத்திருங்கள், அது உங்களுக்கு சந்தோஷம். தேவ உறவில் நிலைத்திருங்கள், அது உங்களுக்கு பரிபூரண ஆனந்தம். தேவ உறவில் நிலைத்திருங்கள், அது மாறாத பேரின்பத்தை உங்களுக்கு கொடுக்கும். மட்டுமல்ல, தேவ உறவு உங்களை பரிசுத்தமாக்கும். தேவ உறவு தவறு செய்கிற பாதையிலிருந்து உங்களை விலக்கி உங்கள் பாதைகளை சீர்படுத்தும். மட்டுமல்ல, தேவ உறவு உங்களை பார்க்கிற அல்லது உங்களை பின்பற்றுகிற ஒவ்வொருவரையும் தேவனண்டை திருப்பும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ உறவில் நிலைத்திருங்கள். அந்த உறவு உங்களுக்கு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் நித்திய பேரின்பத்தையும் கொடுக்கும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று சொன்ன உம்முடைய சத்திய வார்த்தையின்படி எப்போதும் நாங்கள் உம்முடைய உறவில் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. இன்னும் எங்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய பிரசன்னத்தினாலே நிரப்பி எங்களை நடத்தும். இந்த நாள் முழுவதும் தேவ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவ உறவில் நிலைத்திருங்கள். ஆமேன்.